இங்கே அவர் சொன்ன அதே பவுல் அதை சொல்லுகிறார் பதினேழாம் வசனத்தில், ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. பாவம் என்பது ஒரு மனிதனை தேவனுடைய பிரமாணத்திற்குள்ளே அவனை நடப்பதற்கு அது என்ன செய்கிறது? தடை உண்டாக்குறது. சாகடித்துக் கொண்டிருந்தது. பலவிதமான போதை பழக்க வழக்கங்களிலே நான் அடிமையாய் கிடந்தேன். அந்த பாவம் என்னுடைய என்னை அடிமைப்படுத்தி இருந்தது. நான் விரும்பாததை, அந்த பாவத்தை நான் விரும்பினாலும் அதை செய்து கொண்டே இருக்கணும்ன்ற ஒரு நிர்பந்தமான சூழ்நிலையில் நான் தள்ளப்பட்டிருந்தேன். மரணம் என்னை நெருங்கி கொண்டிருந்தது. கொடூரமான அந்த போதை பழக்க வழக்கங்களுக்குள்ளே நான் அடிமையாய் காணப்பட்டேன். சில நேரங்களில் பைத்தியம் பிடித்தவனை போல காணப்படுவேன். என்னுடைய வீடு வில்லிவாக்கத்துல தான். ஆனா இரவிலே அந்த அந்த பாவம், அந்த உணர்வு எனக்குள்ள உண்டாகும் பொழுது கிட்டத்தட்ட அந்த லோக்கோ கேரேஜின்னு ஒரு அந்த ஃபேக்டரி இருக்கிற ரோடுக்கா போய், பெரம்பூருக்கா போய் நான் என்ன செய்வேன்னா, இதை சொல்றதுக்கு ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா கவனிங்க, ஒரு மனிதனை பாவம் என்ன செய்கிறது? அவனை கீழே தள்ளி அழிக்கதான் என்ன செய்கிறது? அது செயல்படுகிறது. அங்க இருக்கிற ரிக்ஷாக்காரன் கிட்ட போவேன், அந்த இடத்துக்கு போய் இரவில நடந்து போவேன், ரெண்டு மணி மூன்று மணிக்கெல்லாம். பாவம் என்னை ஒரு இகழ்ச்சியில் தள்ளியது. இந்த பாவத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை இல்லை. கை காலெல்லாம் உதற ஆரம்பிக்கும். வீடுகளில என் வீட்டுல நான் இருப்பதே இல்லை. என்னுடைய மனம் எங்கெல்லாம் சொல்லுதோ அப்படியே நடந்து கொண்டிருப்பேன். இந்த பாவமானது என்னை மரணத்திற்கு நேராய் நடத்தியது. பொல்லாத செயல்களை என்னை செய்ய வைத்தது. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வயசுல நான் அப்படி காணப்பட்டேன். அன்பானவர்களே, இந்த பாவ வழியிலிருந்து வெளியே வருவதற்கு எனக்கு விருப்பம் இருந்தாலும் அதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை அறியாமல் நான் சமாதானம் இல்லாம சில நேரத்துல தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று கூட நினைப்பது உண்டு. ஏனென்றால் அந்த பாவம் என்னை ஒவ்வொரு நாளும் இரவில தூக்கத்தை தராது, சமாதானத்தை தராது. ஏராளமான நண்பர்களோடு இருந்தாலும் என் வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில சமாதானத்தை இழந்தவனாய், என் நிமித்தம் என் குடும்பத்தில பெரிய ஒரு வேதனை உண்டாகி இருந்தது. இப்படிப்பட்ட காலத்திலே ஒரு நாள் கவனிங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. வாலிபர்கள் சபையில, அங்க இருக்கிற சபையில வில்லிவாக்கத்துல நான் இருக்கிற பொழுது அங்க இருக்கிற ஏஜி சர்ச்சில் யூத் மீட்டிங் நடக்கும் சாட்டர்டே. ஆனா அதற்கு ஒரு நாள் என்னை வந்து, இத்தனைக்கும் அன்றைக்கு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், பாவமான அந்த வழியில போயிட்டு இருக்கிறேன். என்னோட இருக்கிற என்னுடைய உறவினர், அவன் வாலிபன், அவன் என்ன செய்தான், நீ வந்து வா, அங்க ஆலயத்துக்கு வா, சர்ச்சுக்கு வா, ஆண்டவர் உனக்கு விடுதலையை தருவார் என்று சொல்ல, முதல் நாள் அவன் என்ன செஞ்சேன், அவனை விரட்டி விட்டுட்டேன், துரத்தினேன். ஆனால் அவனை துரத்தின பின்பு என்னுடைய இருதயத்துல ஏன் அதற்கு ஒரு வாய்ப்பை நாம் தரக்கூடாது, நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், ஏன் அந்த வாய்ப்பை நாம் தரக்கூடாது என்று யோசித்தது உண்டு. ஆனால் போகிறதுக்கு மனதில்லை. ஆனாலும் கவனிங்க, அவன் மறுபடியும் அடுத்த சனிக்கிழமை வந்து என்னை அழைத்தான். சரி போய் தான் பார்ப்போமே என்று சொல்லி அங்க போகும் பொழுது அந்த இடத்துல அநேக வாலிபர்கள், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வாலிபர்கள், வாலிபர்கள் எல்லாரும் கர்த்தரை ஆராதிக்கிறதை பார்த்த உடனே என் கண்களிலே கண்ணீர் வந்தது. இந்த சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்குமா? இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் அடைய முடியுமா? நம்முடைய வாழ்க்கை மீட்கப்படுமா? ஏனென்றால் இவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை வேற, நம்முடைய பிரச்சனை வேறையாச்சு. இதற்கு இயேசு விடுதலை தர முடியுமா என்று நான் கலங்கின நேரங்கள் உண்டு. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு நாள் இந்த ஏலகிரியில இருக்கிற ஒய்எம்சிஏ கேம்ப்ல ஒரு மூன்று நாள் கூட்டம் ஒரு சகோதரர் நடத்துகிறார். என்னுடைய உறவினர் என்னை கூப்பிடுறான். எப்படி கூப்பிடுறான்னா, மீட்டிங்க்கெல்லாம் வேணாம், நீ எதையாவது வேலை செய்யறதுக்கு வா, அங்க சமையலுக்கு ஏதாவது இந்த ஸ்பீக்கர்லாம் எடுத்து வைக்கணும், அதுக்கு வந்து வேலை செய்ய அப்படின்னா. நான் சொன்னேன், ஒரு நாளும் கூட்டத்துல வந்து உட்கார மாட்டேன், எனக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, நான் வேற வேலை செய்ய தான் போவேன். அவனும் சொன்னான், நீ எப்படின்னா இருந்துக்க, நான் நான் அந்த ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாம இருக்க முடியாது, அதெல்லாம் வேற எடுத்துக்கிறேன், ஏன்னா அங்கெல்லாம் போனா கிடைக்காது. பாருங்க, ரெண்டு நாள் என்னுடைய வாழ்க்கை நான் இருந்தபடி தான் இருந்தேன். அங்க மீட்டிங் நடக்கும், நான் பாட்டு தனியா அந்த ஒய்எம்சி கேம்ப்ல அங்க நான் தனியா வேற இடத்துல எங்கேயாவது உட்காந்துருப்பேன், கீழே இறங்கி போவேன் கடைக்கு. ரெண்டு நாள், மூணாவது நாள் என்னுடைய இருதயமே என்னை குத்தினது. என்னடா இது, இதுக்குன்னு எல்லாம் இருக்கிறாங்க, நம்ம மட்டும் இப்படி தனியா இருக்கிறோமே, இங்க இருக்கிற ஸ்பீக்கர் போடுறவங்க, இங்க இருக்கிற சமையல் செய்யறவங்களாம் கூட அதுல போய் உட்கார்றாங்க, நம்ம ஏன் அதுல போய் ஒரு நாள் உட்காரக்கூடாதுன்னு கடைசியாய் அந்த சனிக்கிழமை, அது மத்தியானத்தோடு முடிக்கிற கூட்டம், இன்னைக்காவது போயிடலாம் அப்படின்ட்டு நான் அன்றைக்கு காலையில எழுந்து நான் போய் அந்த இடத்துல உட்கார்ந்தேன். அந்த இடத்துல உட்கார்ந்த உடனே என்னுடைய இருதயத்துல எனக்கு ஒரு ஒரு சமாதானம் உண்டாகிறதை என்னால் உணர முடிந்தது. எனக்கு ஏதோ தனியா போய் மனம் கதறி அழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள உண்டாயிற்று. அவர் அங்க சகோதரன் அன்றைக்கு மனம் திரும்புதலை குறித்து தான் பேசுகிறார். மனம் திரும்புதல் மிக அவசியம். மனம் திரும்பினால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயம் சமாதானமாயிருக்கும். மனம் திரும்புதல் என்று சொல்லி வாலிபர்களுக்கும் வாலிப பிள்ளைகளுக்கும் அங்க இருக்கிற சகோதரிகளுக்கெல்லாம் மனம் திரும்புதலை குறித்து அவசியமாய் பேசுகிறார். மனம் திரும்புதல் என்றால் எனக்கு ஒண்ணும் தெரியாது, எனக்கு பைபிள் வேதாகமத்தை ஒண்ணும் தெரியாது, திருத்துவம் எதுவுமே தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனால் அந்த மனம் திரும்புதல் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை என்னுடைய இருதயத்தில் ஆழமாய் போயிற்று. இன்றைக்கு நாமும் ஏன் இதனை செய்து பார்க்க கூடாது? இதை எப்படி செய்வது? ஆனா புரியல. ஏன்னா ஏற்கனவே பிரசங்கம் பண்ணிட்டார் ரெண்டு நாள், ஆகவே அது எப்படின்னு தெரியல. ஆனாலும் பாருங்க, கடைசி நேரம் அன்றைக்கு நான் நினைக்கிறேன் சனிக்கிழமை ஒரு பன்னிரெண்டு மணி இருக்கும் பகல் வேளையில சொல்லுகிறார், இப்பொழுது கடைசியாய் நீங்கள் தனித்தனியாய் போய் ஜெபியுங்கள், தனித்தனியாய் போய் ஜெபியுங்கள் என்று சொல்ல, நான் என் கையில இருந்த அங்கே அன்னைக்குதான் எழுதின அந்த புத்தகம் அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு, எல்லார்கிட்டையும் வேதாகமம் இருக்குது, என்கிட்ட ஒரு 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 பைபிளும் கிடையாது, இந்த இந்த மாதிரி ஒரு சின்ன நோட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதை எடுத்துக்கிட்டு எங்கே போறதுன்னு தெரியாம நான் மேலே மேல அந்த மலையின் உச்சி மேலேயே போக ஆரம்பிச்சேன். அந்த ஒய்எம்சி கேப்ல மேல போற ஒரு வழி இருக்கும்.
அது மேல ஏறி போக போக இருதயத்துல அது வரைக்கும் இல்லாத ஒரு வேற ஒரு எண்ணம் எனக்குள்ள உண்டான. என்னன்னா, இப்பொழுது இங்கிருந்து இந்த பகுதியை எட்டிப்பார், எட்டி பார்க்கிற கீழே அடிவாரத்தில் ஒரு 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 ஸ்கூல் ஒண்ணு காம்பவுண்ட் தெரியுது. ஏறத்தாழ பல ஆயிரம் அடி இருக்கும். உள்ள சொல்லுகிறது, உன் வாழ்க்கையில இனி நீ பிரயோஜனம் கிடையாது, இந்த பாவத்திலிருந்து உனக்கு நிச்சயம் விடுதலை கிடைக்காது, இனி நீ வாழ்வதே பிரயோஜனம் இல்லை, இங்கிருந்து நீ தற்கொலை செய்து கொள். நீங்க எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியல. ஒரு ஸ்டெப் முன்னாலேயே அந்த சொன்ன அந்த வார்த்தைக்கு நான் என் கால்களை முன்னே வைத்தேன். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு சிந்தை எனக்கு, ஏன் இந்த இயேசுவை போய் ஜெபித்து பார்த்து ஏன் மறுபடியும் இந்த டிசிஷன் எடுக்கக்கூடாது, முதலாவது அதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கலாமே என்று சொல்லி போய் முதல்ல ஜெபம் பண்ணுவோம். இன்னைக்கு ஒரு மீட்பு, நமக்கு ஒரு வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு மாற்றம் வந்தா பார்ப்போம், இல்லைன்னா இங்கேயே நம்முடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வோம் என்ற ஒரு தீர்மானத்தோட அந்த இடத்துக்குள்ளே போகிற பொழுது என்னை அறியாமல் ஏதோ ஒரு மன பாரம், கதறி அழ வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு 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 மன அழுத்தத்திலிருந்து ஒரு விடுதலை வரணும்ன்ற ஒரு எனக்குள்ள ஒரு பாரம் வர, அங்கே நல்ல இவ்வளவு உயரத்துக்கு புட்களா இருக்குது, எங்கே பள்ளம் இருக்குன்னு தெரியாது. ஆனா அந்த இடத்துல போன உடனே என்னுடைய கையில இருந்த அந்த அந்த நோட்டை, அந்த புத்தகத்தை வீசி எறிந்து கதறி அழ ஆரம்பித்தேன். அது வரைக்கும் ஜெபிப்பது தெரியாது, அது வரைக்கும் என் வாழ்க்கையில ஜெபித்தது கிடையாது, இயேசுவை கூப்பிட்டது கிடையாது. ஆனால் அந்த வேளையில ஆண்டவரே இயேசுவே என்று கதற ஆரம்பித்தேன். எனக்குள்ளே அந்த பாவம் என்னை, இந்த பாவத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும், இந்த பாவ வாழ்க்கையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று சொல்லி கதறி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வெறும் அழுகைதான். எனக்கு ஜெபிக்க தெரியாது. ஒரு மணி நேரம் வெறும் அழுது அழுது இயேசுவே என்னுடைய பாவத்திலிருந்து எனக்கு ஒரு மீட்பை தாரும். கவனிங்க, அதே நேரத்துல கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. ட்ரக்ஸ், அந்த அந்த போதை பழக்கம், அந்த போதைய அந்த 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 காரியத்தை செய்யணும்ன்ற அந்த பதற்றம் எனக்குள்ள வருகிறது. ஆனாலும் நான் நினைத்தேன், இன்றைக்கு இந்த ஜெபத்தோட நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை நான் பார்க்க போறேன். ஏதோ ஒரு உள்ளே ஒரு நம்பிக்கை, அது வரைக்கும் அப்பேற்பட்ட நம்பிக்கை என்னுடைய இருதயத்தில் இருந்ததில்லை. கைகளை உயர்த்தி நான் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். கை காலெல்லாம் உதற ஆரம்பிக்கிறது. கதறுகிறேன், இயேசுவே இப்படியே நான் மரித்தா கூட பரவாயில்ல, இந்த ட்ரக்ஸ்ல இருந்து எனக்கு ஒரு விடுதலையை தந்துருங்க. ஏன்னா மனதளவுல பாதிப்பு, இருதயமெல்லாம் தீமையா இருக்குது, உள்ளமெல்லாம் இருளா இருக்குது, வாழ்க்கையின் எதிர்காலம் ஒன்றும் தெரியல, இனி வாழ்வா சாவான்ற நிலையில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி இயேசுவிடத்துல நான் ஜெபிக்கிற பொழுது அன்றைக்கு எனக்கு கிடைத்த அனுபவம் பெரிய ஒரு அனுபவம். எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது. கண்களை மூடி இருக்கிறேன், ஆனால் என்னை யாரோ ஒருவர் அணைக்கிறது போல ஒரு உணர்வு எனக்குள்ள. நம்ம யாரோ ஒருத்தர் அணைக்கிறார், அவருடைய மார்பிலே இருக்கிறது போல என்னுடைய உணர்வு. கரங்களை உயர்த்தி நான் இயேசுவே என்று கூப்பிடுகிற அந்த வேளையில என்னை அணைத்து மார்போடு என்னை அணைக்கிற ஒரு உணர்வை நான் பெற்றேன். கண்களை திறக்க பயமா இருக்குது, ஆனா அது சந்தோஷமா இருக்குது.
அந்த உணர்வு, அந்த தேவனுடைய பிரசன்னம் எனக்கு ஆச்சரியமாய் இருந்தது. இப்படிதான் இயேசுடைய ரட்சிப்பு இருக்குமா, இதுதான் மனம் திரும்புதலா? எனக்கு சந்தோஷமாய் அப்படியே ஆண்டவரை துதித்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அழுது அப்படியே கொஞ்ச நேரம் என்ன சொன்னு தெரியாது, எப்படி ஜெபம் பண்ணுன்னு தெரியாது. ஆனா இரண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. கீழே அந்த ஃபாஸ்டிங் பிரேயர் கீழே முடிய போகுது. பெல்லெல்லாம் அடிக்கிறாங்க, சத்தம்லாம் கேட்குது. அப்போ நான் ஜெபத்தை முடிச்சிட்டு கீழே இறங்கி வரேன். ஆனா தெரிகிறது எனக்குள்ளே ஒரு மாற்றத்தை நான் அறிந்தேன். இயேசு எனக்குள்ளே இருக்கிறத என்னால் உணர முடிந்தது. என்னுடைய இருதயம் அதற்கு முன்னே வெறுமையா இருந்தது, ஒரு பாரத்தோடு இருந்தது, ஒரு இருளோடு இருந்தது. ஆனால் எனக்கே தெரிகிறது என் சரீரம், உங்களுக்கு எத்தனை பேர் நீங்களும் அப்படிப்பட்ட ரட்சிப்பை பெற்றிருக்கலாம், என் சரீரத்தில் என்னுடைய அவயங்கள் எல்லாம் புதுப்பிக்கப்பட்டதை நான் உணர்ந்தேன். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. அப்படியே இறங்கி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மணி, ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் இறங்கி இருப்பேன். என்னோடு வந்த ரெண்டு சகோதரர்கள் அங்கே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் என்னை அவங்களோடு போய் ஜெபம் பண்ண சொல்றார். உள்ள தெரியுது, நல்லா வழி நடத்துறது உண்டாயிடுச்சு பாருங்க. இயேசு வந்தார் முதலாவது பாவத்திலிருந்து விடுதலை அளிப்பதற்கு, அது இந்த போராட்டத்துல ஜெயம் தருவதற்கு நிச்சயம் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. அந்த இடத்துல போய் அவர்களோடு முழங்கால் படியிட்டு ஆரம்பித்தேன். அவர்களுக்கு தெரியாது, அவர்கள் ஆவியில நிரம்பி அந்நிய பாஷைகளை அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, அதை பத்திய ஒரு அறிவும் கிடையாது. இயேசு மரித்து எப்போ உயிர் தெழுந்தாரு கூட தெரியாதுங்க. இப்படி இருந்த நான் அவர்களோடு முழங்கால் படியிட்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நான் அபிஷேகியம் ஒண்ணும் கேட்கலங்க, எதையுமே கேட்கல, ஒன்னே ஒண்ணு கேட்ட, ஆண்டவரே உம்மோடு நான் வாழ விரும்புகிறேன், ஆண்டவரே இயேசுவே உமக்காக வாழ விரும்புறேன். அவங்க பேசுற அந்த வார்த்தையை சொல்லி நான் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். ஆண்டவரே நான் உமக்காக வாழ ஆரம்பிக்கிறேன், வாழ விரும்புறேன். எப்படி வாழணும் தெரியாது, என்ன செய்யணும் தெரியாது. ஆனா அந்த ஜெபம் ஏறெடுத்த சில விடா வினாடியில் தேவ ஆவியினால் தேவன் என்னை நிரப்பினார். அல்லேலூயா. அந்நிய பாஷை அடையாளத்தோடு அதே நேரத்தில் கர்த்தர் அதற்கு ஒரு நல்ல ஒரு என்ன செய்தார், கர்த்தர் என்னை நிரப்பி அன்றைக்கு பாருங்க அற்புதமாய் என்னுடைய சரீரத்தில் ஒரு மீட்பை பெற்றேன். அல்லேலூயா. அன்றையிலிருந்து அந்த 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 விடுதலையை நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் அந்த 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 போதை பழக்க வழக்கம் அது என்னை விட்டு முற்றிலும் நீங்கினது. கை காலில் இருக்கிற அந்த உதறல் பார்க்க முடியல. இப்போ நல்ல கண் பார்வை நல்லா தெளிவா இருக்குது. எண்ணங்கள்லாம் நல்லா ஒரு ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் வருது. நல்லா வாழ முடியும், இந்த உலகத்துல நம்ம ஜெயம் பெற முடியும். அதுக்கு முன்னால எல்லாம் எதிர்மறையான எண்ணங்கள் தான் இருக்கும். ஏனென்றால் பாவம் அது எதிர்மறையான எண்ணங்களை உண்டாக்கும், உயர்வான எண்ணங்களை உண்டாக்காது. பாவம் ஒரு மனிதனை தாழ்த்துமே தவிர உயர்த்தாது. அதற்கு நான் சாட்சி. அன்பானவர்களே, இயேசு எப்பொழுது எனக்குள்ளே வந்தாரோ அவருடைய பாவத்தினால் அந்த பாவத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலையும் மீட்பும் அவர் தந்து எனக்குள்ளே தேவ ஆவியானவர் வந்து தங்கின பொழுது என் இருதயம் முழு முழுவதும் தேவனுடைய வார்த்தையினால் நிரம்பினது. அல்லேலூயா. என் எண்ணங்கள் எல்லாம் வசனங்கள் தெரியாது, ஆனால் வார்த்தையை நான் அப்பொழுதே பேச ஆரம்பிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் ஆண்டவர் எனக்கா எல்லாத்தையும் செய்வார் அப்படிதான் தெரியுது. ஆனா அப்புறம் தான் சங்கீதத்துல பாக்குறேன், கர்த்தர் எனக்கா யாவையும் செய்வார். அல்லேலூயா.
வசனங்கள் தெரியாது, ஆனால் ஆவியானவர் அந்த வார்த்தை எனக்குள்ள சொல்ல ஆரம்பிக்கிறேன். கவனிங்க, இப்படி அந்த இடத்துல இருந்து பாருங்க, பெரிய கூட வந்த சகோதரர்கள் ஆச்சரியப்படுறான், எப்படி இது கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறாரே என்று சொல்லி. அன்பானவர்களே, இப்படிதான் என்னுடைய ரட்சிப்பின் நான் முதலாவது தேவ ஆவினாலே அபிஷேகத்தினால் நான் மீட்பையும் ரட்சிப்பையும் பெற்றேன். அல்லேலூயா. பாருங்க, நான் படிக்கட்டுல வந்து நின்று கண்ணீரோடு போன நிலை வேற, இப்போ இப்படி அற்புதமாய் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறாரே, இப்படிப்பட்ட மீட்பை தேவன் தந்திருக்கிறார் என்று சொல்லி கண்ணீரோடு அந்த வாசலான நிற்கும் போது ஒருத்தர் புகை பிடிக்கிறார். நீங்கள் நம்புறீங்களான்னு தெரியல, அந்த அந்த சின்ன சுவாசம் வந் உள்ள அது முகர்ந்துட்டான் பாருங்க, வாமிட் வந்ததுங்க. அந்த வாசனை சில மணி நேரத்துல எனக்குள்ள அது செயல்படாத அளவுக்கு கர்த்தர் எனக்கு பலனை தந்தார். அல்லேலூயா. அன்றைக்கு இறங்கி வந்து வீட்டுக்கு வந்தேன், ஜெபிக்க ஆரம்பித்தேன். வீட்டுல இருக்கிற என்னுடைய தாய் தகப்பனுக்கெல்லாம் ஆச்சரியம், எப்படி இருக்கிற இவன் இப்படி மாறி இருக்கிறானே, ஒரே சந்தோஷம். பைபிளை எடுக்கிறது, வீட்டுல வாசிக்கிறது, அங்க இருக்கிற சகோதரரோட போய் ஜெபிப்பது, வசனத்தை வாசிப்பது, என் வீட்டுல எல்லாருக்கும் பெரிய சாட்சியாய் என் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றினார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். என் வீட்டுல எல்லாரும் என் நிமித்தமாய், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த மாற்றத்தின் நிமித்தமாய் எல்லாரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டது. அன்பான